ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னா thanjavur மாநகராட்சி புதிய பேருந்து நிலையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் ரெனோவேட் ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போய் பார்ப்போம். புது பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸ்லேயே 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங்லாம் ரெடி இருக்குது. அதனால் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு. இந்த பிளாட்ஃபார்மில் பார்த்தோம் அப்படின்னா, அதான் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்னா இந்த சைடில் இருக்க தான் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு. இது வந்து என்னன்னா திருச்சி மார்க்கமாக திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு எல்லாம் எக்கச்சக்க லைனுக்கு வந்து ஒரு 2 மினிட்ஸ் 1 பஸ்ஸஸ் இருக்குது. அப்படியே லைனாக பஸ்ஸஸ் நிற்கும். இன்றைக்கி பொங்கல்னால அவ்வளோக்கு பஸ்ஸஸ் இல்லை. நான் வேணால் பக்கத்தில் போய் க்ளோஸ்அப்பில் போய் காட்டுறேன். 2 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் அந்த ரேஞ்சில் அப்படியே பஸ்ஸஸ் வரிசையாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாகவே திருச்சி பஸ் தான் நிற்கிது. இந்த பக்கம் இப்போ திருச்சி பஸ் நிற்கிற இடத்துலலாம் பட்டுக்கோட்டை பஸ்ஸஸ் நிற்கும். ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அதிராம்பட்டினம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், ஈசிஆர் எல்லா பஸ்லாம் இங்கே தான் நிற்கும். இப்போ இந்த பக்கம் அந்த திருச்சி பக்கம் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கனால பட்டுக்கோட்டை பஸ்ஸை வந்து வேறு பேரில் மாற்றிருக்காங்க. இது வந்து Kumbakonam corporation region area. So maximum Kumbakonam buses தான் நிற்கும். இதில் பார்த்தோன்னா கும்பகோணம் பஸ் எக்கச்சக்கமாக நிற்கும். இஏசி எல்லாம் திருச்சி தான். இது காரைக்கால், திருச்சி. வரிசையாக பஸ்ஸஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி பொங்கல்னால ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் அந்தளவுக்கு இல்லை. மேக்ஸிமம் thanjavur ஐ பொறுத்த அளவு ப்ரைவேட் பஸ்ஸஸ் தான் அதிகம். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் விட ப்ரைவேட் பஸ்ஸஸ் தான் அதிகம். அது 1 to 1க்குள்ள வே. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கெல்லாம் டைமிங்கெல்லாம் கொஞ்சம் மாற்றி தான் எடுப்பாங்க. அதனால் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா தெரியும். பெரிய பஸ் ஸ்டாண்டு தான். டெல்டாவிலே ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லணும். இதில் ரெஸ்ட் ரூம்லாம் இதில் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ ஓப்பன் ஆனது தான். ஒரு 1 இயர்க்குள்ளே ஓப்பன் ஆனது தான். என்ன அங்கே திருச்சி பேல ஒர்க் அவுட் நடக்குது அப்படின்னா, இப்போ ஸ்மார்ட் சிட்டி மூலமாக இந்த தகரம் இருக்குல்ல, அந்த தகரத்தில் சென்சார் வச்சுருக்காங்க. யாரும் யூரின் போகிறவங்க வந்து அதில் அந்த பக்கம் போனாலே சென்சார் மூலமாக சவுண்டு வந்துடும். அதையும் மீறி வந்தாங்கன்னா போலீஸ் வந்து பெனால்ட்டி போடுவாங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் வந்து திருச்சி வந்து ரோவாக நிற்கிறனால மேலே வந்து நிழல் கூட இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இங்கே நிற்கிற பட்டுக்கோட்டை பஸ்ஸஸ்லாம் வந்து வேறு இடத்துக்கு மாற்றி அந்த பக்கமாக மாற்றிருக்காங்க. நான் ஒரு ஒரு யோசமாக போய் காட்டுறேன். நான் மட்டும்தான் வீடியோ இருக்கனால அவ்வளோ காட்ட முடியல, என்னால் போய் காட்டுறேன். அது ஓம்னி bus stand, அப்படியே பேக் சைடு அது omni bus stand, Mahalakshmi, Trichy Thanjavur route.
இப்போ இங்கே தான் பட்டுக்கோட்டை பஸ்ஸஸ்லாம் போட்டிருக்காங்க. ஒரத்தநாடு பட்டுக்கோட்டை ரோடு பஸ்ஸஸ்லாம் எல்லாம் நிற்கிது. இது வந்து கும்பகோணம் பஸ்ஸஸ். இந்த பக்கம் ஃபுல்லாகவே கும்பகோணம் பஸ்ஸஸ். thanjavur, சிதம்பரம், செந்தில், இதெல்லாம் கும்பகோணம் பஸ்ஸஸ். இங்கெல்லாம் எக்கச்சக்க பஸ்ஸஸ் நிற்கும். இன்னைக்கு வந்து பொங்கல்னால அவ்வளோ பஸ்ஸஸ் இல்லை. உசிலம்பட்டி, வேளாங்கண்ணி, மதுரை கார்பரேஷன் வண்டி, மன்னார்குடி, மதுரை, மன்னார்குடி வண்டி. இதில் வந்து மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம் அந்த ரூட்டில் பஸ் நிற்கும். கணேசா, பிஎல்ஏ, கணேசா, பேபி, பேராவூரணி பிரான்ச் வண்டி பட்டுக்கோட்டை போகுது. இப்போ இங்கே தான் பட்டுக்கோட்டைக்கு மாற்றிருக்காங்க. கொஞ்சம் டெம்பரரியாக தான் மாற்றிருக்காங்க. டிவிஎம், கும்பகோணம், பட்டுக்கோட்டை. இது வந்து இப்போ ஓப்பன் பண்ண கழிவறை, குளியலறை. இது ஓம்னி bus stand. அதான் நான் இன்னொரு வீடியோ கூட ரெடி பண்ணியிருக்கேன். இது இதுக்கு முன்னாடி வருதா அதுக்கப்புறம் வருதான்னு தெரியல. இது வந்து மதுரை, புதுக்கோட்டை, மதுரை டைரக்ஷனு. லாங் வந்து இந்த பக்கம் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் கவர்மெண்ட் பஸ்ஸஸ் தான். மூணே மூணு ப்ரைவேட் பஸ் மட்டும்தான் thanjavur போகிற ரோட்டில். அதிக ப்ரைவேட் பஸ்ஸஸ்ன்னு பார்த்தோன்னா ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, கும்பகோணம் அங்கே தான் அதிகமான ப்ரைவேட் பஸ்ஸஸ் இருக்கும். இதுதான் மதுரை ரோட்டு. எல்லாமே மதுரை ரோட்டு தான். இதான் இன் ஆகிறது. எல்லா பஸ்ஸுமே எல்லாம் இன் ஆகும். அவுட்டு அந்த ஃபஸ்ட்டு காமிச்சல திருச்சி அந்த பக்கம் தான் அவுட் ஆகும். இந்த புதுக்கோட்டை பஸ் மட்டும்தான், புதுக்கோட்டை ரூட் மட்டும் தான் இந்த பக்கமே இன்னு இந்த பக்கமே அவுட் ஆகுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு முடிஞ்சு வருதா என்னன்னு தெரியலை. நான் பொங்கல் அன்னைக்கு கேப்சர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். Thank you friends. இங்கிட்ட அதே மாதிரி சென்சார் ரெடி பண்ணிக்கிறேன். ஒன்றும் சென்சார் வைக்கல, ஆனால் ஒன்றும் சென்சார் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.